காமேஷ், சீக்கிரமா இங்க வாப்பா என்று தன் அம்மா லட்சுமியின் குரலை கேட்டு மாடியிலிருந்து கடகடவென இறங்கி வந்து அம்மாவின் அருகில் அமர்ந்தான் காமேஷ். ஏங்கம்மா, என்ன அவசரமா கூப்பிட்டுருக்கீங்க? இல்லப்பா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ எந்த ஒளிவு மறைவும் இல்லாம என்கிட்ட உண்மையா பதில் சொல்லணும் என்றாள் லட்சுமி கண்டிப்புடன். ஏமா, நான் இது வரைக்கும் ஏதாச்சும் உங்ககிட்ட மறைச்சிருக்கேனா? ஏன் இப்போ திடீர்னு இப்படி கேட்குறீங்க? இல்லப்பா, நீ யாரையாச்சும் லவ் பண்றியா? அம்மா கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுப்பா என பட்டனை கேட்டு விட்டாள் லட்சுமி. என்னம்மா இப்படி டக்குன்னு கேட்டுட்டீங்க? நானே ஒரு ஓட்டவாயன், எல்லாத்தையும் உளறி கொட்டுவேன்னு நல்லாவே தெரியும். காதலை போய் மறைப்பேனா? அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்லைம்மா. பின்ன ஏன் நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிற என கேட்டாள் லட்சுமி. வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிட்டு பிறகு செய்யலாமேனு தாம்மா நான் லேட் பண்ணுறேன் என்றான் காமேஷ். ஏன்பா இப்போ நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம், சொந்த வீடுன்னு எல்லாமே இருக்கு. இதுக்கு மேலே வாழ்க்கையில் செட்டிலாக என்ன இருக்கு? இல்லைம்மா, இந்த வாரம் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, இன்னும் சம்பளம் உயரும், நல்ல கிரேடும் கிடைச்சிரும், இனிமேல் நீங்கள் பொண்ணு பாருங்கன்னு என சொன்னான். அவன் சொன்னதுதான் தாமதம். பொண்ணு உனக்கு எப்படி இருக்கணும் என உற்சாகமாக கேட்டாள் லட்சுமி. அம்மா, உங்களை மாதிரி உங்கள் குணம் மாதிரி உள்ள பொண்டாட்டி தான் வேணும். அப்பா உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி நானும் பொண்டாட்டி கிட்ட நடந்துப்பேன். நீங்கள் வாழும் வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஏன் சில டைம் பொறாமையாக கூட இருக்கு. எந்த வம்பு தும்புக்கும் போகாம அக்காவையும் தங்கச்சியையும் அவங்க மாப்பிள்ளைகளையும் நல்லா கவனிச்சு வாழ்க்கையை சுகமாக நடத்திட்டு இருக்கீங்களேம்மா. இந்த மாதிரி தான் எனக்கும் ஒரு பெண் தேவை என அம்மாவின் புகழை புகழ்ந்து தள்ளினான் காமேஷ். உருகி போனாள் லட்சுமி. சந்தோஷம் பிடிபடவில்லை. அதன் பின் பெண் தேடும் படலத்தில் சுறுசுறுப்பாக இறங்கினாள் லட்சுமி. லட்சுமிக்கு 50 வயது, 2 மகள் ஒரு மகன். கணவர் நாராயணனுக்கு 60 வயது. ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். லட்சுமி நாராயணன் குடும்பத்தில் லட்சுமியின் ஆதிக்கம் தான் அதிகம். கணவர், மகள், மருமகன்கள் என அனைவரும் அவளது அன்பிற்கும் ஆளுமைக்கும் அடங்கி போயினார்கள். திருமண தகவல் மையம், தரகர், உறவினர், பேப்பர் விளம்பரம் என பல வழிகளில் காமேஷுக்கு பெண் தேடினாள். சில மணமகள்களின் புகைப்படங்களை வாங்கி வைத்து கொண்டாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை ஹாலில் சோபாவில் அமர்ந்து மகனை எதிர்பார்த்து காத்திருந்தாள் லட்சுமி. சிறிது நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்த காமேஷிடம் கையில் சில பேப்பர் கட்டுக்களுடன் அம்மா அருகில் வந்து அமர்ந்தான். காமேஷ், இந்த புகைப்படங்களை எல்லாம் பாரு என புகைப்படங்களை கொடுத்தவள், எந்த பொண்ணு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுப்பா என்றாள். நான் ஏமா பார்க்கணும், நீங்க பார்த்து எந்த பொண்ணை தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். முதல்ல நீங்க இதை பாருங்கம்மா என சொல்லிவிட்டு வீட்டு பிளான் வரைபடத்தை வரிசையாக காண்பித்தான். லட்சுமி சற்று அதிர்ந்து போனாள். அம்மா, இதுல எந்த பிளாட் நல்லா இருக்கு, அதுல ஒன்றை செலக்ட் பண்ணுங்க என்றான் காமேஷ். என்னடா இது பிளாட்டு வீடுன்னு எல்லாம் சொல்றியே, புரியாமல் கேட்டாள் லட்சுமி. அம்மா, எனக்கு வீட்டு லோன் வங்கியில் சாங்ஷன் ஆயிருக்கு, என் பேர்ல சொந்தமா வீடு வாங்குறேம்மா என சந்தோஷமாக சொன்னான் காமேஷ். இப்ப எதுக்குப்பா வீடு? தாத்தா கிட்ட ஒரு வீடு இருக்கு, அப்பாவுக்கும் சொந்தமா ஒரு வீடு இருக்கும்போது நீ ஏன் தனியா வீணா வாங்குற?
சிறிது கண்டிப்புடன் கேட்டாள் லட்சுமி. தாத்தாவுக்கு சொந்த வீடு இருக்கு, அப்பாவுக்கும் சொந்த வீடு இருக்கு, எனக்கு மட்டும் சொந்த வீடு வேண்டாமா? அந்த ரெண்டு வீடும் உனக்குத்தானே சொந்தம் என கூறினாள் லட்சுமி. யாரு சொன்னா? தாத்தா ரெண்டு பொண்ணுக்கும் கொடுத்தது போக மீதியை அப்பாவுக்கும், அப்பா தன் ரெண்டு பொண்ணுக்கும் கொடுத்தது போக மீதியை எனக்கும் தருவார். ஆனா நீங்களே தாத்தா வீட்டை வேணாம்னு சொல்லி அப்பாவை சொந்தமாக வீடு வாங்க வச்சு தனி குடுத்தனம் வந்து சுதந்திரமா வாழுறீங்க. அது மாதிரி தாமா என் பொண்டாட்டியும் கேப்பா. அதனால தான் நான் முன்கூட்டியே எல்லா ஏற்பாடும் செய்கிறேன் என்றான் காமேஷ். அப்ப நீ கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடுத்தனம் போயிடுவியா என கேட்டாள் லட்சுமி. எங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகும் என குரல் கம்மவும் பம்பினாள் லட்சுமி. அம்மா, நீங்களும் அப்பாவும் எப்படியோ அப்படித்தானம்மா நானும் என் மனைவியும் வாழணும் என்றான். என்னங்க இங்க வாங்களேன், உங்க பையன் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. பஞ்சாயத்துக்கு தன் கணவரை கூப்பிட்டாள் லட்சுமி. பேப்பர் படித்து கொண்டிருந்த நாராயணன், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அவன் சொல்றது சரிதானடி என தைரியமாக எதிர்பதில் கொடுத்தார். என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி கொடுத்தான், அவன் என்னமோ கல்யாணத்துக்கு முன்னாடியே தனி குடுத்தனம் போறத பத்தி பிளான் பண்ணிட்டு இருக்கானே பரிதாபமாக கேட்டாள் லட்சுமி. நான் செய்ததை அவனும் பண்றான், வாழையடி வாழையா நடக்கிற விஷயம்தானே இது என சொல்லி மறைமுகமாக குத்தி காண்பித்தார் நாராயணன். இல்லைங்க, இந்த விஷயத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் ஐயோ என கத்த ஆரம்பித்தவள் தொடர்ந்து, உங்க அம்மாவும் உங்க அக்கா தங்கச்சியையும் செய்த கொடுமையை தாங்காமத்தானே நாம வெளியே வந்தோம் என்றாள். உடனே குறுக்கிட்டு, இதே மாதிரி தானே நீங்களும் என் அக்கா தங்கச்சியும் சேர்ந்து என் பொண்டாட்டிக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுங்கிறத முன்கூட்டியே நான் இந்த பிளான் பண்றேன் என விளக்கம் கூறினான் காமேஷ். காமேஷ், இதுக்கெல்லாம் வேற வழியே இல்லையாப்பா என கெஞ்சலாக கேட்க ஆரம்பித்தாள் லட்சுமி. ஆமா, இதுக்கெல்லாம் ஒரு வழிதாம்மா இருக்கு, ஆனா அதை சொன்னா நீங்க செய்ய மாட்டீங்களே என நிறுத்தினான் காமேஷ். சொல்லுப்பா சொல்லு, அந்த விஷயத்தை நாங்க கண்டிப்பா செய்யறேன் என மகனின் கையை பிடித்து கெஞ்சினாள் லட்சுமி. அம்மா, முதல்ல நீங்க ஒரு நல்ல மருமகளா நடந்துக்கணும், அப்பதான் நீங்க நல்ல மாமியாரா இருக்க முடியும். உங்களுக்கும் உங்களை மாதிரி நல்ல மருமகள் கிடைப்பாள் என எதிர்மறையாக புதிர் போட்டான் காமேஷ். ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. இந்த வயசுல நான் எப்படி இனி நல்ல மருமகளா நடந்துக்க முடியும்? ஊர்ல தாத்தா பாட்டி அவ்வளவு பெரிய வீட்டில் தனியா யார் உதவியும் இல்லாம நோயோட அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தைகளும் அவர் பையனான அப்பாவும் மருமகளான நீங்களும் ஜாலியா இருக்கீங்க. நான் ஏன் உங்களை பார்க்கணும்? சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அதனால இப்ப நீங்க தாத்தா பாட்டி அங்கேயே போய் கவனிச்சாலும் சரி, இல்ல இங்க அழைச்சிட்டு வந்து வச்சு கவனிச்சாலும் சரி, என் அப்பாவுக்கு நல்ல பெயரை வாங்கித்தாங்க.
அப்பத்தான் நானும் என் அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்பேன். என் மனைவியும் எனக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்குற மருமகளாக இருப்பா என கண்கலங்க சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். ஸ்தம்பித்து நின்று விட்டாள் லட்சுமி. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான பாலமுருகன் ஔவையாரை கேட்டுவிட்டு கர்வத்தை அடக்கியது போலவே புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல மகன் காமேஷ் மூலம் லட்சுமிக்கு ஞானம் பிறந்தது. திரும்பி வந்த காமேஷ், கடந்து போன பழைய காலத்தை பற்றியெல்லாம் நினைத்து கொண்ட இருக்காதீங்கம்மா, அதை வச்சு ஒரு பயனும் இல்லாத வெத்து சோகம் தான் அது. இனி நடக்க போற விஷயத்த பாருங்க. உங்க மனசை மாற்றிக்கொண்டீங்கன்னா போதும். உண்மையில் அவளுக்கு இதை எப்படி எதிர்கொள்வது என தெரியவில்லை. அடுத்த நாள் கணவரை அழைத்து கொண்டு மாமனார் ஊரை நோக்கி புறப்பட்டு விட்டாள் லட்சுமி. மாமனார் மாமியாரை கையுடன் தன் வீட்டுக்கு அழைத்து வந்து சேர்ந்தாள் லட்சுமி. அதன் பின் தான் பஞ்சாயத்து ஆரம்பமானது. அன்று என்னங்க டேங்க் நிரம்பிடுச்சு, மோட்டரை ஆஃப் பண்ணுங்க என்று லட்சுமி உள்ளிருந்தே குரல் கொடுத்தாள். அம்மாவுக்கும் மகனுக்கும் என்னைய வேலை வாங்குறதே பொழப்பா போயிடுச்சு. ஏப்பா இப்போ என்ன பெரிய வேலை செஞ்சிட்டீங்க? இங்கே பாருங்க, என்னோட அலமாரியெல்லாம் அசிங்கமாக இருக்கு. நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள க்ளீன் பண்ணி வைக்கணும் சரியா என்றான் காமேஷ். ஏய், என்கிட்டயே நீ உதப்பட போற என செல்லமாக அவர் விரட்டவும் அவர் முதுகில் தட்டிவிட்டு ஓடினான் காமேஷ். இதையெல்லாம் பார்த்தபடியே அமைதியாக சாப்பிட்டு கொண்டு இருந்தார் காமேஷின் தாத்தா. அவன் எப்போதும் இப்படி தங்கப்பா, என் இஷ்டத்துக்கு எந்த விஷயத்தையும் விட மாட்டான். அப்பா என்ன நினைப்பாரோ என சமாளித்து கொண்டு பதில் சொன்னார் நாராயணன். என்னை அதட்டுறதும் நான் சொல்றதை கேட்காமல் போறதும் அப்பா என்ன நினைப்பாரு, புள்ளைய சரியா வளர்க்காம கெடுத்து வச்சிருக்கோமேன்னு அவர் என்னை பத்தி தப்பாதானே நினைப்பாரு என சமையலறையில் இருந்த லட்சுமியிடம் புலம்பினார் நாராயணன். விடுங்க, மாமா தானே, அவர் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டாரு. காமேஷ் நல்ல பிள்ளைன்னு அவருக்கு நன்றாகவே தெரியும். அப்பா, காமேஷ் ஒரே மகன் தான் சொல்லி செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், அதுதான் இப்படி. மற்றபடி அவன் நல்லா படித்தான், நல்ல பழக்கம் நிறையா இருக்குது, ஆஃபீஸ்க்கெல்லாம் கரெக்டாக போயிட்டு வரான். ஏதோ என்கிட்ட அதிகமாக உரிமை எடுத்து பழகிக்கிறான். பார்த்தேன்பா, அப்பா பிள்ளைங்கிறதை தாண்டி உன்னை ஒரு தோழனாகத்தான் பார்க்கிறான். அந்த காலத்தில் நாங்களெல்லாம் இப்படி இல்லாமல் போய்விட்டோமே, ஒரு மரியாதையாக இருக்கட்டுமேனு பயந்து வளர்த்தோம். இப்போ அதை இவன்கிட்ட எதிர்பார்க்க முடியலையில்ல. இல்லப்பா, தேவையில்லை, மரியாதை மனசுல இருந்தா போதும். அப்பாங்கிற உரிமையோடு அவன் சகஜமா உன்கிட்ட பழகிறதை பார்க்கும்போது உண்மையை சொல்லணும்னா என் காலத்தில் நான் எதையோ இழந்துவிட்ட மாதிரி எனக்கு தோணுது என தழுதழுத்த வார்த்தைகளில் நாராயணனை விழிகளில் பாசம் தெரிய பார்த்தபடி சொன்னார் நாராயணன் அப்பா.
ஆம் நண்பர்களே, ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் அவர்கள் நல்ல மருமகளாகவும் நல்ல மருமகனாகவும் வளர்த்துவது நம் பெற்றோர்களாகிய நம் கையில் தான் இருக்கின்றன. அதிக செல்லமும் ஆபத்தில் தான் முடியும், அதிக கட்டுப்பாடும் ஆபத்தில் தான் முடியும். மிதமான அன்புடனும் மிதமான கண்டிப்புடனும் அவர்களை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி நல்ல குடும்பத்தில் நல்ல வாழ்க்கை துணையை தேடி கொடுப்போம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. நம் மாமனாரையும் மாமியாரையும் பெற்றோர்களையும் வயதான காலத்தில் பரிவுடனும் பாசத்துடனும் பார்த்து கொள்வோம். நன்றி.